Welcome to Galaxy Tamil Talk. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, Jio dth பார்த்தீங்கன்னா 3 மாசம் வந்து ஃப்ரீயா தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பத்தி தான் வந்து முழுமையா வந்து பார்க்க போறோம். Jio dth பத்தி நம்மளே வந்து 3 மாசம் வந்து ஃப்ரீயா தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி மாசம் வந்து ஒரு வீடியோ வந்து அப்டேட் வந்து பண்ணிருப்போம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐ பட்டன்ல வந்து லிங்க் இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா Jio dth வந்து உங்களுக்கு 3 மாசம் வந்து ஃப்ரீயா தராங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய ஹிஸ்டரி பாலிடிக்ஸையும் வந்து இதுல வந்து எடுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு முழுமையா வந்து தெரியும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 2016 பாத்தீங்கன்னா உங்களுக்கு Jio சிம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலவசம்னு சொன்னாங்க. அதாவது welcome ஆஃபர்ல உங்களுக்கு 3 மாசம் வந்து ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த மாசமே பாத்தீங்கன்னா நவம்பர் 2016 பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிமானிட்டைசேஷன், அதாவது பழைய 1000 ரூபா 500 ரூபா வந்து செல்லாதே அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது காரணமா பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் மணியை புறாத்தையும் நாங்க வந்து அதை பிடிக்க போறோம் அப்படின்னு வந்து மோடி அரசு வந்து சொன்னாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா Jio வந்து ஃபுல் பிளாக் மணியும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா 4G sim பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து தாரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு 4G செல் மட்டும் இருந்தா போதும், நீங்க வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னனால ஓவரால் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல Jio 4G பாத்தீங்கன்னா உலகில இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு பெரும் வரவேற்பை பெற்றுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. இப்ப Jio dth பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப ட்ராய் வந்து அறிமுகப்படுத்தியிருக்க அதிகப்படியான ஒரு கேபிள் டிவி கட்டணமாகட்டும் இல்ல dth கட்டணமாகட்டும் இது ரெண்டுக்குமே சம்மந்தம் பாத்தீங்கன்னா Jio dth இப்ப வரப்போறதுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா Jio dth வந்து வந்துச்சுன்னா இதுல இருக்கிற மட்டும் வந்து கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு 3 மாசம் வந்து ஃப்ரீயா தர்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மோடி அரசு பாத்தீங்கன்னா ஒரு முகேஷ் அம்பானி வந்து ஒரு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்து இந்த இதை கொண்டு வராங்களே தவிர உங்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த வீடியோல வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெளிவா வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இப்ப Jio dth பாத்தீங்கன்னா உங்களுக்கு welcome offer தர்றதுக்கு 100% வந்து வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு வேண்டாம் ஒரு 200 ரூபா அமௌண்ட் வந்து நீங்க கட்டுறீங்கன்னா அதுல உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல வந்து உங்களுக்கு தர்றதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. இது வந்து உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய உண்மைகளை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.